தோட்டம் நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அண்ணா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சாண எரிவாயு வந்து கடந்த 30 வருஷமாக பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அதனுடைய அனுபவங்களை அவரிடம் நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா, எத்தனை வருடமாக இந்த சாண எரிவாயு பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
30 வருட காலமாக பயன்படுத்திட்டு போயிருக்கிறாங்க.
ஓகே, எந்த வருஷத்துல இருந்துங்கண்ணா இது போட்டதுங்க?
1995லேங்க.
ஓ, நல்லதுங்க. அண்ணா, அது உங்களுடைய வீட்டு தேவைக்கு முழுமையாக இது பூர்த்தி செய்யுதுங்களா?
முழுமையாக பூர்த்தி செய்யுதுங்க.
ஓ, சரிங்க. அண்ணா, இதனோட அமைப்பு பார்த்தீங்கன்னா உள்ள எப்படி இருக்குங்க?
10 அடி ஆழங்க.
சரிங்க.
அகலம் 8 அடி அகலங்க.
ஓ, சரிங்க சரிங்க.
6 இன்ச்சு ட்ரம்முங்க.
ட்ரம்மு 6 இன்ச்சு.
6 இன்ச்சு.
ஓ, சரிங்க சரிங்க. தினமும் தண்ணியிலே இது மிதந்துட்டு இருக்கிறதுனால இதுக்கு ஏதாவது டேமேஜ் வருங்களா?
இல்லை இல்லை, ஒன்றும் வராதுங்க.
ஆனால் இது முத முதல்ல உபயோகப்படுத்தும் போது எவ்வளோ சாணம் போட்டு தொடங்குனீங்கண்ணா?
ஒரு டிராக்டருங்க.
ஒரு டிராக்டர் பிடிக்குதுங்க.
ஒரு டிராக்டர் பிடிக்குதுங்க.
ஓ, சரிங்க சரிங்க. ஒரு டிராக்டர் உங்களுக்கு ஒரு எத்தனை டன் வருங்க?
ஒரு 4 டன் வருங்க.
4 டன் வரைக்கும் பச்சை சாணம் போடணும்.
4 டன் வரும். பச்சை சாணம் போடணும்.
ஓ, சரிங்க சரிங்க. அண்ணா, இதில் எத்தனை நாள் இடைவெளியில் சாணம் இது கரைச்சி விடுவீங்கண்ணா?
இது மஞ்சண்ட அளவுக்கு தொட்டி வைக்கிறதுனால 15 நாளைக்கு ஒரு டைம் கரைச்சா போதுங்க. பெருசு அப்படியே தொட்டி பெருசாகணும் 15 நாளைக்கு ஒரு டைம் கரைச்சா போதும்.
15 நாளைக்கு. ஓ, தொட்டி பெருசாக இருக்கிறதுனால சொல்.
ஒரு 15 கூடை.
ஓகே, 15 கூடை.
ஆ, கூடை.
சாணி கூடையில் 15 கூடை. எத்தனை கிலோ வருங்க?
சாணி கூட ஒரு 10 கிலோ வருங்க.
தோராயமா. ஆனால் இப்போ சாணம் கரைச்சி விட்டதுலேருந்துங்க எவ்வளோ நேரத்தில் இந்த ட்ரம் மேலே வருங்க?
ஒரு 3 மணிலேருந்து ஒரு 4 மணி நேரத்தில் மேலே வருங்க.
வந்துடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக 2 நாளில் ஃபுல்லாக மேலே வந்துடுங்க.
ஓ, சரிங்க. சாணி கரைச்சி விட்டதுலேருந்துங்க எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம்?
ஒரு 10 நிமிஷத்துக்கு பின்னாடி உபயோகப்படுத்தலாங்க.
ஏறி இருக்க ஆரம்பிச்சிருங்க.
ஏறி இருக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓ, சரி சரிங்க. இது சாணம் போட்டு கரைக்கிறப்ப எப்படிங்கண்ணா கரைச்சி கையிலே கரைச்சிடுறீங்களா? இதுக்கு ஏதாவது டூல்ஸ் வச்சுருக்கிறீங்களா? இல்லை கையிலே கரைச்சிக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கையில் தான் கரைச்சிட்டு இருக்கிறேங்க. கையில் தான் கரைச்சிட்டு இருக்கிறேன்.
இதில் இருக்கிற தூசு இது மாதிரி இதெல்லாம் போச்சுன்னா ஏதாவது உங்களுக்கு அடியில் பிரச்சனை வருங்களா?
இல்லை, எடுக்கும்போதே தூசு இல்லாமல் சாணியை மண்ணை விட்டு அக்கடை தள்ளி எடுத்துக்கணும்.
ஓ, சரிங்க சரிங்க.
மண்ணில் முட்டாமல் எடுத்துக்கணும்.
வெறும் சாணம் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
வெறும் சாணம் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
ஓ, சரிங்க. கழிவுகள் வந்து இது உங்களுக்கு இதில் இந்த குழியிலேருந்து எத்தனை நாளைக்கு ஒரு டைம் வெளியில் வருங்க?
ஒரு மாதம் இல்லை 2 மாதம் தண்ணி ஊற்றுறது பின்ன பொறுத்து வருங்க.
ஓ, சரிங்க. ஓ, சரிங்க சரிங்க. இதுலேருந்து வர்ற கழிவை எத்தனை நாளில் உரமாக பயன்படுத்துகிறீங்க?
ஒரு 8 நாளில் எக்கடை எடுத்துக்கலாம். காஞ்ச பின்னாடி வலிச்சு எக்கடை கொண்டு போய் உரமாக போட்டுக்கலாங்க.
ஓ, காஞ்சதுக்கப்புறம் எடுத்துருவீங்க.
எடுத்துக்கலாங்க.
ஓ, சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ 30 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதில் என்ன மாதிரியான பராமரிப்பு வேலைகளெல்லாம் செய்கிறீங்க?
இதுக்கு பெருசாக ஒன்றும் பராமரிப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓ, போட்டதுலேருந்தே நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
போட்டதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இல்லைங்க.
ஓகே ஓகேங்க. ஆனால் இப்போ நீங்கள் 1995 இதில் போட்டதா சொன்னீங்க.
அந்த டைமில் இது என்ன செலவாச்சுங்க?
அது ஒரு 15,000 ஆச்சுங்க அந்த டைம்லேயும்.
ஓ, சரிங்க சரிங்க. இப்போ பண்ணும்போது உங்களுக்கு இதே மாதிரி அமைக்கணும்னா அதிகமான காஸ்ட் வருங்களா எப்படி?
ஒரு 50,000 வருங்க இன்றைய காலகட்டத்துக்கு.
இன்றைய காலகட்டத்தில் ட்ரம்மு வந்து கரைச்சுடுறப்போ உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வரைக்கும் மேலே வருங்க?
ஒரு 5 அடி வரைக்கும். இது 5 அடி டம்மு.
சரிங்க.
ஒரு அந்த 5 அடி ஃபுல்லாகவே மேலே வருங்க.
5 அடி ஃபுல்லாகவே மேலே வரும்.
மேலே வரும்.
இதில் இருக்கிற தண்ணி வந்து வெளியில் எதுவும் வராதுங்களா?
வராது வராதுங்க.
ஓகே. இப்போ உள்ள வந்து இதில் என்ன மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்கண்ணா?
உள்ள ஒரு 8 அடி குழி இருக்குது.
சரிங்க.
அதுக்கு மேலே ஒரு கேப் மாதிரி கட்டி அதில் போய் அண்டா உட்கார்ற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க.
ஓ, சரிங்க சார். அதில் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் வந்து
அதில் 8 அடிக்கு மேலே அமைச்சிருக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க. இது தண்ணிக்குள்ளே இருக்கிறனால துருவு அந்த மாதிரி ஏறுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
இல்லைங்க.
ஓ, சரிங்க சரிங்க. இப்போது என்னுடைய அடுப்பில் வர்ற தீ வந்து இப்போ கேஸ் அடுப்புக்கு வர்ற தீ அளவுக்கு நல்லா வருதுங்களா எப்படிங்க?
நல்லா வரும், நல்லா வரும்.
ஓ, சரிங்க. அண்ணா பார்த்தீங்கன்னா இந்த சாண எரிவாயுக்கலன் வந்து 30 வருடமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லாவே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தேடில் வந்திருக்குங்க. தீனபெந்து மெத்தேடு, ஃபைபர் ட்ரம் மெத்தேடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலூன் டைப்பில் தார்பாலின் சீட்டில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாங்கி பயன்படுத்துங்க. மார்க்கெட்டில் நிறையா கம்பெனிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதில் சர்ச் பண்ணி பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.